வெங்காய சாற்றில் சல்பர் உள்ளது. இது கூந்தல் அடர்த்தியாக வளர உதவுகிறது. முடி உதிர்தலை கட்டுப்படுத்த உதவுகிறது. கூந்தல் வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. பூண்டில் விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. இதில் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் உள்ளன. இது முடி உதிர்தலை தடுக்கிறது. கூந்தல் வளர்ச்சிக்கு உதவுகிறது. ஒரு வெங்காயம் மற்றும் பூண்டு சில பற்கள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். வெங்காயம் மற்றும் பூண்டின் தோல்களை உரித்து அதனுடன் தண்ணீர் சேர்த்து பேஸ்டாக்கிக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த பேஸ்டை கூந்தலில் அப்ளை செய்து பிறகு 15 முதல் 20 வரை நிமிடங்கள் கழித்து கூந்தலை shampoo போட்டு அலசுங்கள். வெங்காயம் மற்றும் பூண்டு சாற்றை ஒன்றாக சேர்க்க வேண்டும். கலவையை வடிகட்டி உச்சந்தலையில் தடவி 15 முதல் 20 வரை நிமிடங்கள் கழித்து கழுவினாலும் கூந்தலில் நல்ல பலனை காணலாம். இந்த வெங்காய மற்றும் பூண்டு சாற்றுடன் தேங்காய் எண்ணெய் சிறிதளவு சேர்த்து தலைமுடியை அப்ளை செய்யலாம். இது கூந்தலுக்கு ஊட்டச்சத்து அளிக்கக்கூடும். வெங்காயம் மற்றும் பூண்டு தோல் கூட கூந்தலுக்கு சிறந்தது. அதனை தண்ணீரில் போட்டு சாறு இறங்கிய பிறகு அந்த தண்ணீரை கூந்தலுக்கு பயன்படுத்தி வரலாம். அடர்த்தியான கூந்தல் கிடைக்கும். வெங்காயம் மற்றும் பூண்டு சாற்றுடன் வினிகர் சேர்த்து தலையில் தடவி வந்தால் தலைமுடிக்கு பளபளப்பை பெறலாம். இது முடியிழைகளை வலுப்படுத்த உதவுகிறது. இந்த வெங்காயம் மற்றும் பூண்டு கலவையை வாரத்திற்கு 3 முறை பயன்படுத்தி வரலாம். இது முடி உதிர்தலை தடுக்க உதவுகிறது. அதே நேரத்தில் தலைமுடி வளர்ச்சியை மேம்படுத்த உதவுகிறது.